Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Kirthi. நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, this is tissue. கெட்டியாக இருக்கும், மொரமொரப்பு சொரசொரப்பு, சாஃப்டாக இருக்கும், குத்தாது, சூப்பராக இருக்கும். Back weaving and front weaving process ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கக்கூடிய special saree. This is only 1099, free shipping South India. Ready ஆயிக்கோங்க. This is gift. எனக்கு ஆக்சுவலி நாமகிரி அம்மா பெங்களூர்லேருந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. இது என்னோட தோட, தயவு செஞ்சு இதையும் ஸ்பான்சர்ஸான்னு கேட்டீங்க, இது என்னோடது. சாரி வந்து ஸ்பான்சர் ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ். அவங்களுக்கு நிறையா இது நல்லா அகலம் ஜாஸ்தி. இது ஓணம் ஸ்பெஷலுக்காக இன்னைக்கு நீங்கள் புக்கிங் போட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்பேச் பண்ணுறாங்க. கையில் ஸ்டாக் இருக்குது. அதுக்காக தான் இதை நீங்கள் டக்குன்னு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சுட சுட புக்கிங் போட்டுக்கலாம். டிஷ்யூ பேஸ்ட் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மல்டிபிள் கிடைக்கும். சீக்கிரம் போயிடுங்க வாட்ஸ்அப்புக்கு, ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே. அதுக்கப்புறம் ப்ரீ புக்கிங் தான். 1099, free shipping South India. Thank you ma'am. Sri Subha collection, Salem. அவங்க அழகு colour and soft and flexibility, back and front weaving சூப்பராக இருக்கும்.